அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொழிக்கு முதலில் வரும் எழுத்துகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். மொழி அப்படின்னா சொல், அப்படிதான் பொருள். அந்த சொல்லுக்கு முதலிலே வரக்கூடிய எழுத்துகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். சரிங்களா? வாங்க. இப்போ மொழிக்கு முதலில் வரும் எழுத்துகள் அப்படின்னா உயிர் எழுத்துகள். ஆ முதல் ஔ வரை இருக்கக்கூடிய உயிர் எழுத்துகள் 12 எழுத்துகளும் வரும். அந்த 12 எழுத்துக்களையும் நமக்கு சின்ன பிள்ளையிலேயே சொல்லி தருவாங்க. ஆ அம்மா, ஆ ஆடு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த 12 எழுத்துகளும் மொழிக்கு முதலில் வரும் உயிரெழுத்துகள் ஆகும். அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துக்களில் எதெல்லாம் மொழிக்கு முதலில் வரும் அப்படின்னு கேட்டால், க வர்க்கம், அதை வர்க்கம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த க முதல் கௌ வரை இருக்கக்கூடிய 12 எழுத்துகளும் மொழிக்கு முதல்ல வரும். எப்படி வருது பாருங்க. கலை க, காளி, கிளி, கீரி, குடி, கூடு, கெண்டை, கேழல், கைதை. கைதை அப்படின்னா தாழம்பூ அப்படின்னு அர்த்தம், தாழை அப்படின்னு அர்த்தம். கொண்டல், கோடை, கவ்வை. 12 வந்ததுங்களா? அடுத்தது பார்ப்போம். ச முதல் சௌ வரை இருக்கக்கூடிய 12 எழுத்துகளும் வரும். அதே மாதிரி த வர்க்கத்தில் த முதல் தவ் வரை இருக்கக்கூடிய 12 எழுத்துகள். ச ஏன் சொல்லலை அப்படின்னு தானே கேட்குறீங்க, சொல்கிறேன். அதுக்கு முன்னே த பார்த்துடலாம். த வர்க்கத்தில் தந்தை, தாய், திண்ணை, தீவு, துணி, தூண், தெளிவு, தேன், தைலம், தொண்டை, தோடு, தவ்வை. தவ்வைனா அக்கா அப்படின்னு அர்த்தம். அது 12 எழுத்தும் வரும். அதே மாதிரி ப வர்க்கத்தில் 12 எழுத்துக்களும் வரும். என்னென்ன வருது பாருங்க. படை, பாடம், பிடி, பீலி, புகழ், பூமி, பெடை, பேட்டை, பைதல், பொன். பைதல் அப்படின்னா இளமைன்னு அர்த்தம். பொன், போதனை, பவ்வம். பவ்வம்னா கடல் அப்படின்னு அர்த்தம். இப்போ ச வர்க்கத்தில் நான் ஏன் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லலை அப்படின்னா, அது நேரடியாக எல்லாமே தூய தமிழ்ச்சொல் இல்லாமல் ஒரு காலத்தில் பிறமொழி சொற்களும் கலந்திருந்த காரணத்தினால அதுவும் சேர்ந்து தான் நம்ம சொல்லிலே வருகிறது அப்படின்னு கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னா, ச வர்க்கத்தில் சாலை, சண்டை, சிலை, சீவல், சுரும்பு, சூழ்க, செய், சேவடி, சைகை, சொரிக, சோறு, சௌக்கியம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்கிறோம். இதில் வந்து ச, சை, சௌ இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் பிறமொழி எழுத்துகள் நம்ம தமிழில் கலந்திருந்த காலத்தில் அமைக்கப்பட்ட இலக்கணம் இது. அடுத்தது ந வர்க்கத்தில் என்னெல்லாம் வருது அப்படின்னா, ந முதல் நவ் வரை இருக்கக்கூடிய 12 எழுத்துகளும் வரும். நண்டு, நாரை, நிலம், நீர், நுழை, நூல், நெய்தல், நேயம், நை, நொய், நோக்கம், நவ்வி அந்த மாதிரி வரக்கூடிய 12 எழுத்துகள். அதே மாதிரி மா பாருங்க, மா முதல் மௌ வரை இருக்கக்கூடிய 12 எழுத்துகள் மொழிக்கு முதல்ல வரும். மடம், மாலை, மிடறு, மீன், முகம், மூதூர், மெலிந்தது, மேனி, மையல், மொழி, மோதகம், மௌனம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12. இப்போ அடுத்தது பாருங்க, இந்த ங என்று சொல்லக்கூடிய எழுத்து இருக்குல்ல, இந்த ங என்ற எழுத்து மொழிக்கு முதல்ல ஒரே ஒரு சொல்லு தான் இருக்குது, ஙணம் அப்படிங்கிறது. அது சுட்டு எழுத்துகளின் பின்னே வரும், மற்ற இடங்கள்ல வராது. அது ஒரே ஒரு இடத்துல தான் வரும் அந்த ஒரு எழுத்து. அதுக்கப்புறம் அந்த ஞ அப்படிங்கிற எழுத்து ஞாலம், நெகிழி, ஞொல்கிற்று, நிமிரு அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் வரும், மற்ற இடங்களில் வராது. அதே மாதிரி வ அப்படிங்கிற எழுத்து வளை, வாளி, விளரி, வீடு, வெள்ளி, வேர், வையம், வவ்வு அப்படிங்கிற எழுத்து மாத்திரம்தான் வரும். ஊ வராது. வகர உகரம் போடுறோம்ல நம்ம, அந்த வகர உகரம் இதான் வகர உகரம். அந்த ஊ வராது, ஊ வராது, ஓ ஓ இதெல்லாம் வராது. யகரம் இருக்கு பாருங்க, இந்த யகரத்தில் யா ய வரும், யா, யு, யு, யோ, யௌ என்று சொல்லக்கூடிய 6 எழுத்துகள் தான் வரும். யமுனை, யுகம், யூகம், யான், யோகம், யௌவனம். யௌவனம்னா அழகு அப்படிங்கிறது பொருள். ஆக மொத்தம் 103 எழுத்துகள் தான் மொழிக்கு முதலில் வரும் எழுத்துகள். அப்போ மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னா, மெய்யெழுத்துகள் 18 மொழிக்கு முதல்ல வராது. மெய்யெழுத்துகள் என்னென்ன அப்படின்னா, இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு அதெல்லாம் சொல்கிறோம்ல, அதெல்லாம் நம்ம மொழிக்கு முதலிலே வைத்து எழுதக்கூடாது. மெய்யெழுத்துகள் வராது. இப்போ நம்ம ஆனால் எழுதும்போது என்ன பண்ணுவோம், பிரியா அப்படின்னு எழுதும்போது இப்பு போட்டு எழுதுவோம். அது வந்து பிழையானது. அந்த மாதிரி எழுதக்கூடாது. பிரியன், பிரியா அப்படின்னெல்லாம் எழுதும்போது அந்த மெய்யெழுத்தை முதல்ல வச்சு எழுதுவது என்பது தமிழ் எழுத்துகள் கிடையாது. அந்த மாதிரி எழுதக்கூடாது. அதுக்கப்புறம் பாருங்க, ட, ந, ர, ல, ழ, ள, ர, ந என்று சொல்லக்கூடிய உயிர்மெய் எழுத்து 8 எழுத்து. இந்த 8உம் அந்த 8ஓட கூடிய இணை எழுத்துகளும். இணை எழுத்துக்கள்னா என்னென்ன, டட்டா, டிட்டி, டுட்டு அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த இணை எழுத்துகள் முழுவதுமே. அதே மாதிரி நன்னா, நின்னி அப்படின்னு வரக்கூடியது, ர, ரிரி அப்படின்னு வருவது, இந்த மாதிரி வரக்கூடிய எந்த எழுத்துமே வரவே வராது அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் எழுத்துகள் வந்தது அப்படின்னா, சொற்கள் வந்தது அப்படின்னா அது தமிழ் சொற்கள் அல்ல அப்படிங்கிறத நாம் சொல்லிடலாம். அதனால் இவற்றை முதன்மையாக கொண்டு எந்த சொல்லும் தோன்றக்கூடாது. அப்படி தோன்றுமே ஆனால் அது தமிழ் சொற்கள் அல்ல. அடுத்தது ங, ஞ, ய, வ. இதில் இந்த வர்க்க எழுத்துக்களை பற்றி நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அதில் எதெல்லாம் வரும்னு சொன்னனோ அதை தவிர பிற எழுத்துகள் மொழிக்கு முதலில் வராது அப்படிங்கிறத நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு இருக்குது. இதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், ஒவ்வொரு முறையும் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தொடர்ந்து இலக்கணத்தை படிச்சுக்கிட்டே இருங்க. இது எல்லா வகுப்புகளுக்கும் எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும் உரியது. ஏன்னா தமிழ் கட்டாயமாக இப்போ எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருக்கிற காரணத்தினால கண்டிப்பாக இந்த இலக்கணம் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள், படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. எனக்கு இந்த மாதிரி இந்த பாடப்பகுதி வேண்டும், அதை சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பாடப்பகுதியை உங்களுக்கு நான் சொல்லித்தருவேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பார்க்கலாம்.